எங்கள் தெருவிலே ஒரு பையன் ஃபெயில் ஆகிட்டான் +2ல். இன்னொன்றுங்க, தயவு செஞ்சு நம்ம எதை கற்கணும், உங்கள் பிள்ளைய உங்கள் பிள்ளையாக பார்க்கறது தான் கற்றுக்கணுமே தவிர இன்னொரு பிள்ளையோட கம்பேர் பண்ணாதீங்க, ஒப்பீடு பண்ணவே பண்ணாதீங்க, அதை அவங்ககிட்ட பேசாதீங்க. +2ல் ஃபெயிலான பையன் சொன்னான் சார், அப்பா கேட்டார், ஃபெயில் ஆகிட்டியா, போச்சு, அவமானம் அவமானம். நான் ஒழுங்காக தான் இருந்திருப்பேன், உன்னால தான் நான் ஃபெயிலான அளவுக்கு கொண்டு போயிட்டேன். நான் என்னடா பண்ணுவேன் நீ ஃபெயிலானதுக்கு? எதிரோட்டு பொண்ணை பாரு என்னம்மா படிக்குது, எதிரோட்டு பொண்ணை பாரு என்னம்மா படிக்குது, வருஷம் பூரா அதை பார்த்தேன், நான் ஃபெயிலாக போட்டேன்டான்னு. நீ சொல்லாமல் இருந்தாலும் நான் ஒழுங்காக படிச்சிருந்துருப்பேன் சார். சின்ன விஷயந்தான், அதில் எவ்வளோ பெரிய விஷயங்குதுன்னு கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் எதையுமே தூக்கி போட்டுறக்கூடாது. சின்ன விஷயம் பெரிய விஷயன்றது கிடையாது சார். தேனாம்பேட்டை சிக்னலில் என் இப்போ ஸ்டூடெண்ட்டு தான் அங்கே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர். எப்பவுமே நான் அந்த டி நகர் பஜார் அந்த பாண்டி பஜாரில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படி வந்தேன்னா காரில் ஒரு சமயம் நான் அப்படி தான் பார்த்தேன். அவன் அங்கே தான் நின்று இருந்தான். டோரை இறக்கிட்டு புருஷோத்தமாக நல்லா இருக்கியாடான்னு. ஐயா தெய்வமே, எத்தனையோ வருஷம் ஆச்சு, 8th B செக்ஷனில் படித்தேன், இன்னும் ஞாபகம் வச்சுங்கிறியா? ஆனால் நான் உங்களையும் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், மறப்பனா? நீங்கள் அன்றைக்கி சொன்னபடி என் வாழ்க்கையில் நடந்து போச்சுமா. என்னடா அண்ணன், ஒரு நாளைக்கு நீ நடுத்தரில் நிப்படா நிப்படான்னு 3 வருஷமாக இங்கே தான் நிற்கிறேன். இவர்ரா கஷ்டத்தை கூட இஷ்டமாக பார்க்கணும்னு அன்றைக்கி சொன்னது ஞாபகங்குதா, அதனால தான்டா இதே நீ ஹியூமர் ஆக்கினேன்னு அன்னைக்கு பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க சார். எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னொரு சமயம் நான் அந்த பக்கம் வரும்போது அதே புருஷோத்தமன் தான் நிற்கிறான். இறங்கி வந்து கீழே ஒரு ஆள் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க மாட்டான்றான் சார். டபுள் ஆள் இல்லை, ட்ரிபிள் ஆள் ஆகிறான் அவன். ஃபுல்லாக போட்டுட்டு டிராஃபிக்கே ஜாம் ஆகுது. போடா போடான்னு இழுத்து விட்றாரு. அப்போ கூட நவர மாட்டான். கையில் ஃபுல் பாட்டில், காலி பாட்டிலு, ஃபுல் பாட்டிலு. அவரே கேட்டார், ஏண்டா காசு கொடுத்தா நான் வாங்கினேன். ஆமாம். வீட்டில் போய் உக்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வேண்டியது தானே, எதுக்குடா ஃபுல்லாக ஏற்றிட்டு என் உயிரை வாங்குறேன்னார். ஃபுல்லாக சாப்பிட வேண்டிய அவசியம் வந்துடுத்துன்னா. அப்படி என்னடா அவசியம், மூடி தொலைஞ்சு போச்சேன்னா. இது என் காதில் விழுந்தது. நமக்கு அவன் சொல்கிறது சின்ன காரணமாக தெரியுது, ஆனால் அவனை பொறுத்தவரையில் அதுதான் பெரிய காரணம். மூடி இருந்திருந்தால் அதை மூடி வச்சு பத்திரமா வச்சிருந்துருப்பான். அப்படியே வச்சா அது கீழே ஊற்றிக்கிறத விட நாம் ஊற்றிக்கோன்னு ஊற்றிக்கணும். அதில் காரணங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். சின்ன காரணம் இல்லை, பெரிய காரணம்.
8:30 மணிக்கு மேலே பார்க்க மாட்டான். காலை வரைக்கும் அவர் இருக்க சொல்லு, காலையில் பார்ப்போன்னுவாங்க. ஆனால் மணி 9:30 மணிக்கு ஒரு மகிழ்ச்சி உரை, ஒரு எழுச்சி உரை இரண்டையும் கேட்டு ஆனந்த பரவசத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்காகத்தான் 2 நாட்களாக என்னால் பேசவே முடியவில்லை. உங்கள் பேர் என்ன கேட்டால் கூட எழுதி தான் கொடுக்கணும் போலது, அப்படி இருந்தது வாய்ஸ். அதில் ஒருத்தர் நான் இந்த 2 நாளில் அவர் சரியாக்கி பிரபலமான KKR டாக்டர்கிட்ட கேட்டு ஃபோன் பண்ணி மாத்திரையெல்லாம் வாங்கி சரியாக எண்ணும் கடவுளே நாளைக்கு பெரம்பலூரில் பேசணும்னு நான் நினைக்கிற போது ஒருத்தர் நண்பர்கிட்ட, என்ன சார் இப்படி ஆயிடுச்சு, குறைஞ்சபட்சம் 5 நாள் ஆகும்னா. நானே ஒரு நாளில் சரியாகணும்னு நான் நினச்சிங்கிறேன். இவனுக்கு சொன்னது தப்பாக போச்சு. ஏன்னா அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுக்கறதுக்கு தான் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்கோம். அதனால தான் போகிற இடங்களில் கூட நான் சொல்கிறது, ஒரு நோய்க்கு கூட உணவு காரணம் என்று டாக்டர் சொல்லுவார். நான் சொல்கிறேன், உணவை விட உணர்வு தான் மிக மிக முக்கியமானது. நீங்கள் பதற்றப்பட்டு பாருங்கள், வார்த்தைகளை தடுமாறும். இப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு அன்பாக சொல்கிறேன். அதான் அன்பென்று கொட்டு முரசேன்னார். அன்பாக சொல்கிறேன். சுகர் வந்துடுதுன்னே கவலைப்படாதீங்க. அது ஒரு பற்றாக்குறை, அவ்வளவுதான், நோய் கிடையாது. அது வளராமல் இருக்கணும், அதிகமாகாமல் இருக்கணும்னா இன்னொரு சுகர்காரங்கிட்ட பேசாதீங்க. நிஜம். நான் வேணால் சொன்னதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நாளை காலையில் பிளட் டெஸ்ட் எம்டி ஸ்டமக்கில் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஒரு மேற்படி சுகர்காரங்கிட்ட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசுங்க. அவன் அதை தவிர வேறு எதையும் பேச மாட்டான். பேசி உங்களுக்கு எவ்வளோ ஏறி இருக்குதுன்னு அப்புறம் போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏற்றாமல் போக மாட்டான். உணர்ச்சி வசப்படுகிற போதுதான் மனிதன் உண்மையிலிருந்து புரள்கிறான். அதனால்தான் கொண்டு வா அவனை என்று சொல்வதற்கு பதிலாக பொற்கொல்லன் சொன்ன வார்த்தையை கேட்டு ஊடல் கொண்டு போகிற கோப்பெருந்தேவியினுடைய ஊடலை தீர்ப்பதற்கு ஒரு வாயில் கிடைத்து விட்டது என்று உணர்ச்சி வசப்பட்டதனால்தான் கொன்று வா என்று பிறழ்ந்து சொல்லிவிட்டான். உணர்ச்சி வசப்படக்கூடாது, அதுதான் முக்கியமானது. இதை நம்ம, அதுதான் நான் சொன்ன கற்றது கடுகளவு.
இப்போ படிக்கிறது போகிற ஐயா சொன்னாங்க மணிமேகலை பற்றி. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இலக்கிய பேச்சாளர்கள் கூட தொடாத சப்ஜெக்டை என் தம்பி ஸ்டாலின் தொட்டிருக்கிறாருன்னா நான் சந்தோஷப்படுறேன். என்ன அருமையான தெரியும் நூல் தெரியுமா அது? நேரம் இல்லாதனால அவர் விரிவாக போகல. உள்ளே மணிபல்லவ தீவிலே ஆபூத்தரனால் வீசி எறியப்பட்ட அட்சய பாத்திரம் அது. அதை போடும்போது என்ன சொன்னான் தெரியுமா? கடனறி மாந்தர் கையில் கிடைக்க. என்ன தொடர் தெரியுமா அது? கடனறி மாந்தர் கையில் கிடைக்கன்னு போட்டான். பின்னால் மணிமேகலைக்குத்தான் கிடைத்தது. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு மணிமேகலை அல்லது ஒரு மணிவண்ணன் அந்த தீவில் நிற்கிறான். ஒரு அட்சய பாத்திரம் கிடைக்குது. அவன் என்ன பண்ணுவான்? உடனே ஃபாஸ்ட் ஃபுட்டு ஆரம்பிச்சிருவான். அதனால்தான் அவன் கடனறி மாந்தர் கையில் கிடைக்கன்னா இது எனக்கல்ல, இது உலகத்திற்கு என்று அண்ணன் ஐயா சகோதரர் ஸ்டாலின் சொன்னது, குணசேகரன் சொன்னது போல சிறைக்கோட்டத்தையும் அறக்கோட்டமாக மாற்றினாள். சிறையில் உள்ள கைதிகளுக்கு கூட சோறு போட்ட அன்றைய அன்னை தெரசா அவர்தான். நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, இதை நம்ம படிக்கிறது இல்லை. கற்றது நான் என்ன நினச்சிங்கிறேன் தெரியுமா? 5 சப்ஜெக்டை கொடுத்து படிக்க வச்சு மனப்பாடம் பண்ணி எழுத வச்சு பாஸ் பண்ண வச்சு அவனை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல தான் நமக்கு நோக்கமாகிறோம். வருத்தமாக இருக்குது. இங்கே நிறைய என்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் இருப்பாங்க. இன்றைக்கி ஆசிரியர்கள் படுற பாடு என்னன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுவும் அரசு பள்ளி ஆசிரியர்கள்னால் படாத பாடு, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது சார். காலம் சமூகம் எப்படி மாறி கிடக்குதுன்றதுக்காக சொல்கிறேன். சேலத்துலேருந்து ஒருத்தர் நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணார், சார் நீலாம் 2007 சந்தோஷமாக ரிட்டையர் ஆகிட்ட, நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அப்படின்னா ஏன் கஷ்டப்படுறேன்னு. 6ஆம் கிளாஸு சேர வந்தவனை ஏதாவது ஒரு கேள்வி கேளுன்னார் ஹெட்மாஸ்டர். ஒரு நல்ல குடிமகனுக்கு என்னடா வேணும்னு கேட்டேன். ஊறுகான்ட்டான் சார். அதே செக்ஷனில் என்ன போட்டாங்க சார், அதான் சார் பெரிய கவலைன்னார். அந்த மனுஷன் வருஷம் பூரா கஷ்டப்பட்டுருக்குறார். மாதா பிதா கருவறை, குரு வகுப்பறை. கருவறையும் வகுப்பறையும் தான் ஒரு இளைஞனையும் ஒரு இளைஞையும் உலகத்திற்கு உருவாக்கி தருகிறது. இன்னைக்கு கருவறை எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஜீவன் நாடியாக வகுப்பறை ஒன்று தான் காப்பாற்றிட்டு இருக்கு. அது கூட அந்த 5 சப்ஜெக்டை மனப்பாடம் பண்ணி நம்ம என்ன ஒரு பார்வையை மாறி போச்சுங்க நமக்கு.
கல்வி உலகத்தில் நான் பாடநூல் ஆசிரியராக இருந்தவன். 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தை தயாரித்தவன் நான் தான். அப்படி நான் தயாரிக்கிற போது ஒரு செய்தி கூட அவனுக்கு அறிவே வேண்டாம், அறிவு பற்றி செய்திகளே கிடையாது. எல்லாமே அறம் சார்ந்த செய்திகளைத்தான் நான் பாடமாக வச்சேன். அறிவுக்கும் அன்புக்கும் நான் வேறுபாடு சொல்லட்டுமா? நம்ம அனுபவத்திலிருந்தே சொல்கிறேன். அறிவே வளராமல் அன்பு நிறைந்திருக்கிற காலத்தில் என்ன ஆகுது தெரியுமா? குழந்தைங்களை நல்லா பார்ப்பீங்க. அம்மாவும் அப்பாவும் குழந்தைகளோடு கொஞ்சம் மகிழ்வாங்க. உங்கள் கடந்த காலத்துக்கு போங்க. அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, அண்ணன் தம்பி எல்லாம் இருப்பான். ஓடி போய் அம்மா மடியில் ரெண்டு படுத்துக்கும், அப்பா மடியில் படுத்துக்கும். எங்கள் அம்மா எங்கள் அம்மான்னு ரெண்டும் ஓடி போய் அவன் ரெண்டு பேரும் பையனும் அப்பா மடியில் எங்கள் அப்பா எங்கள் அப்பான்னுவான். இது அன்பு நிறைந்த காலம். அறிவு வளர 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 சம்பாதிக்க தொடங்கிய பிறகு இதே பிள்ளைகள் இது உங்கப்பா இது உன் அம்மான்னு அவங்க பிரிச்சுக்கிட்டு ஒப்படைச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் இன்னைக்கு இருக்கிற அவல நிலை. உண்மையா இல்லையா? அந்த அன்பு கடைசி வரைக்கும் வரல சார். அதைத்தான் ஒரு அன்பென்று கொட்டு முரசேன். அன்புக்கு நிகரானது உலகத்தில் என்ன இருக்கு? அதனால்தான் அருட்பிரகாச வள்ளலாரி உதாரணம் சொன்னார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னார். பயிர் வாடுறதுக்கு மட்டும் அவர் வாடலை, பயிர் வாடிட்டா உயிர் வாடிடும். அவருடைய சித்தாந்தமே தனி. சபை சங்கம் சாலையை தோற்றுவித்த பெருமான். 200வது விழாவில், 200வது அந்த பிறந்த விழாவில் வடலூரில் போய் நான் பேசுகிற பாக்கியம் எனக்கு அன்னைக்கு நிறைவு விழாவில் கிடைத்தது. வடலூர்ல பேர் தூண்டிலும் வலையும் கண்டு துடித்தேன்னர். அந்த படிப்பில் அது வரணுங்க. மனிதநேயம் வராத படிப்பு, அன்பை கையில் எடுக்காத படிப்பு, அறத்தை தொடாத படிப்பு எதுக்கு? வெறும் 5 சப்ஜெக்டை மனப்பாடம் பண்ணு மனப்பாடம். எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் கட்டப்பட்டு இருக்கிறார்கள், அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. ஒரு 10 நிமிடம் கூட 15 நிமிஷம் கூட அவனோடு பேசுறது கூட அவங்களுக்கு நேரம் இல்லை சார். இதை விட பிரைவேட் காலேஜ் இப்போ ஸ்கூலில் ரொம்ப நெருக்கடி. ஏன்னா அவங்க ஒரு போட்டி உலகம். என்ன போட்டி ஆயிடுச்சு? யார் ஃபஸ்ட் எடுக்கிறான், யார் செகண்ட் எடுக்கிறான், எந்த ஸ்கூல் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருது? நான் கேட்குறேன், ஒரே ஒரு சர்வே பண்ணி கேட்குறேன். கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு லிஸ்ட் எடுங்க. ப்ளஸ் 2லையும் 10th first வந்த செகண்ட் வந்த பையன்லாம் எங்கே இருக்கிறான்னு பாருங்க. எங்கேயுமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அவன் அவன் தன்னை பார்த்துக்கிட்டு ஓடிடுறான் சார். 50 மார்க் 60 மார்க் எடுக்கிறவன் தான் இந்த மண்ணுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிறான் சார்.
இப்படி பாருங்க ஐயா, 100 100 100 100 100 100. எங்கள் தெருவிலே ஒரு பையன் ஃபெயில் ஆகிட்டான் +2ல். இன்னொன்றுங்க, தயவு செஞ்சு நம்ம எதை கற்கணும், உங்கள் பிள்ளைய உங்கள் பிள்ளையாக பார்க்கறது தான் கற்றுக்கணுமே தவிர இன்னொரு பிள்ளையோட கம்பேர் பண்ணாதீங்க, ஒப்பீடு பண்ணவே பண்ணாதீங்க, அதை அவங்ககிட்ட பேசாதீங்க. +2ல் ஃபெயிலான பையன் சொன்னான் சார், அப்பா கேட்டார், ஃபெயில் ஆகிட்டியா, போச்சு, அவமானம் அவமானம். நான் ஒழுங்காக தான் இருந்திருப்பேன், உன்னால தான் நான் ஃபெயிலான அளவுக்கு கொண்டு போயிட்டேன். நான் என்னடா பண்ணுவேன் நீ ஃபெயிலானதுக்கு? எதிரோட்டு பொண்ணை பாரு என்னம்மா படிக்குது, எதிரோட்டு பொண்ணை பாரு என்னம்மா படிக்குது, வருஷம் பூரா அதை பார்த்தேன், நான் ஃபெயிலாக போட்டேன்டான்னு. நீ சொல்லாமல் இருந்தாலும் நான் ஒழுங்காக படிச்சிருந்துருப்பேன். சார் சின்ன விஷயந்தான், அதில் எவ்வளோ பெரிய விஷயங்குதுன்னு கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் எதையுமே தூக்கி போட்டுறக்கூடாது. சின்ன விஷயம் பெரிய விஷயன்றது கிடையாது சார். தேனாம்பேட்டை சிக்னலில் என் இப்போ ஸ்டூடெண்ட்டு தான் அங்கே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர். எப்பவுமே நான் அந்த டி நகர் பஜார் அந்த பாண்டி பஜாரில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படி வந்தேன்னா காரில் ஒரு சமயம் நான் அப்படி தான் பார்த்தேன். அவன் அங்கே தான் நின்று இருந்தான். டோரை இறக்கிட்டு புருஷோத்தமாக நல்லா இருக்கியாடான்னு. ஐயா தெய்வமே, எத்தனையோ வருஷம் ஆச்சு, 8th B செக்ஷனில் படித்தேன், இன்னும் ஞாபகம் வச்சுங்கிறியா? ஆனால் நான் உங்களையும் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன், மறப்பனா? நீங்கள் அன்றைக்கி சொன்னபடி என் வாழ்க்கையில் நடந்து போச்சுமா. என்னடா அண்ணன், ஒரு நாளைக்கு நீ நடுத்தரில் நிப்படா நிப்படான்னு 3 வருஷமாக இங்கே தான் நிற்கிறேன். இவர்ரா கஷ்டத்தை கூட இஷ்டமாக பார்க்கணும்னு அன்றைக்கி சொன்னது ஞாபகங்குதா, அதனால தான்டா இதே நீ ஹியூமர் ஆக்கினேன்னு அன்னைக்கு பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க சாரம்னா. எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னொரு சமயம் நான் அந்த பக்கம் வரும்போது அதே புருஷோத்தமன் தான் நிற்கிறான். இறங்கி வந்து கீழே ஒரு ஆள் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க மாட்டான்றான் சார். டபுள் ஆள் இல்லை, ட்ரிபிள் ஆள் ஆகிறான் அவன். ஃபுல்லாக போட்டுட்டு டிராஃபிக்கே ஜாம் ஆகுது. போடா போடான்னு இழுத்து விட்றாரு. அப்போ கூட நவர மாட்டான். கையில் ஃபுல் பாட்டில், காலி பாட்டிலு, ஃபுல் பாட்டிலு. அவரே கேட்டார், ஏண்டா காசு கொடுத்தா நான் வாங்கினேன். ஆமாம். வீட்டில் போய் உக்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வேண்டியது தானே, எதுக்குடா ஃபுல்லாக ஏற்றிட்டு என் உயிரை வாங்குறேன்னார். ஃபுல்லாக சாப்பிட வேண்டிய அவசியம் வந்துடுத்துன்னா. அப்படி என்னடா அவசியம், மூடி தொலைஞ்சு போச்சேன்னா. இது என் காதில் விழுந்தது. நமக்கு அவன் சொல்கிறது சின்ன காரணமாக தெரியுது, ஆனால் அவனை பொறுத்தவரையில் அதுதான் பெரிய காரணம். மூடி இருந்திருந்தால் அதை மூடி வச்சு பத்திரமா வச்சிருந்துருப்பான். அப்படியே வச்சா அது கீழே ஊற்றிக்கிறத விட நாம் ஊற்றிக்கோன்னு ஊற்றிக்கணும். அதில் காரணங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். சின்ன காரணம் இல்லை, பெரிய காரணம். தயவு செஞ்சு புஸ்தகத்தில் இருக்கிறத விட வெளி உலகம் நமக்கு பாடத்தை அனுபவ பாடமாக கற்பித்து கொடுக்கும். எதிலிருந்தும் எதையும் கற்கலாம் இல்லையா? எதிலிருந்தும் எதையும் கற்கலாம். அதுக்கு நம்ம தயாராகணும் சார். என்ன புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கோம். அந்த நாளில் புத்தக காட்சின்னு வச்சுருப்பாங்க தெரியுமா? அந்த புத்தக காட்சி என்பதையே புத்தக திருவிழா என்று சொல் மாற்றம் செய்து இன்றைக்கு நாடு முழுவதும் வலம் வருவதற்கு காரணமே ஸ்டாலின் குணசேகரன் தான். கோயில் திருவிழாவில் எல்லாம் போனால் சட்டி பானை வாங்கும். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சட்டி பானை மத்து முறம் எல்லாம் வாங்கி போகும் கிராமத்தில். அதே மாதிரி புத்தக திருவிழாவுக்கு வந்து புத்தியை வளர்க்குற அறிவு வளர்க்குற புத்தகத்தை வாங்கும். ஆனால் இப்போ வர்றவங்கெல்லாம் நான் பார்க்குறேன், கடையில் உள்ளவன் இருக்கும்போதே செல்பேன் பேசுகிறான். புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது. புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது. செல்போனோ வா சிக்கலாம் என்று அழைக்கிறது. இதெல்லாம் மாட்டினான்னா எவன் வேண்டாம் இல்லை. தாய்மார்கள் கோச்சிக்கப்படாது. ராத்திரி 12:30 மணிக்கு மிட் நைட்டில் ஒரு அம்மா மேக்கப் பண்ணுது, பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது. வீட்டுக்காரன் எழுந்து முழிச்சிக்கணும். அர்த்தராத்திரியில் ஏண்டி இந்த ஆர்ப்பாட்டம், யார் ஒன்றை பார்க்க போகிறாங்க, எதுக்கு இவ்வளோ ஆய மூடும் படு. நானே ஃபேஸ் லாக்கு வச்சுக்கிறேன் செல்லில், அது உத்து பார்த்தா ஓப்பன் ஆக மாட்டேன்னுது. அது மேக்கப்போட பார்த்தா தான் அது ஓப்பன் ஆகும் போலகுது. அதுக்காக நான் இந்த நேரத்தில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறேன், உனக்கு என்ன சரி போகுது, போய் படுன்னா. அவன் போய் படுத்துட்டு அவன் மறுபடியும் சிரிக்கிறான். அந்த அம்மா சத்தம் கேட்டுது, வார் மறுபடியும் சிரிக்கிற எதுக்குன்னு கேட்டு என்னை கோவப்படுத்து. இல்லடி, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல. நான் 10 வருஷமாக உன் கூட குடும்பம் பண்ணுறேன்னு, என்னை இனிமேலாவது கருணையோட பாரு. நாம் எதை சாமி படித்தோம்? உறவுகள் படித்து கொடுத்தது. இப்போ கருவிகள் வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போகுது. உறவுகள் கரங்களை பிடித்து கொண்டு வலம் வந்தோம், பல அரிய செய்திகளை சொல்லி கொடுத்தார்கள். இன்னைக்கு கருவிகளை கையில் பிடித்து கொண்டு உலா வருகிறோம், ஒரு மண்ணும் தெரியல. மனித தன்மை போச்சே சார், மனித தன்மை போயிட்டதே. தயவு செஞ்சு இனிமேலாவது இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு இந்த புத்தக திருவிழாவில் ஒரே ஒரு நற்செய்தியாக கையில் எடுத்துகிட்டு போங்க. தயவு செஞ்சு உங்கள் காலில் தொட்டு வணங்கி கேட்குறேன், ஒரு நாளைக்காவது உங்கள் பிள்ளைகளோட, மூத்தவர்கள் பேரன் பேத்திகளோடும் பெற்றோர்கள் பிள்ளைகளோடும் ஒரு அரை மணி நேரமாவது அதுக்குன்னு ஒதுக்கிட்டு பேசுங்க ஐயா.